வணக்கம். சத்தியமித்திரன் விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. மருத்துவரின் தவறான அறுவை சிகிச்சையால் மூதாட்டி உயிரிழப்பு. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே நெல்லை தென்காசி தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள அடைக்கலப்பட்டணம் ஜே காம்ப்ளெக்ஸ் என்ற வணிக வளாக கட்டிடத்தில் GPS clinic என்ற பெயரில் முத்துகிருஷ்ணபேரி பகுதியைச் சேர்ந்த மருத்துவர் GP Saravanakumar என்பவர் தனியார் கிளினிக் நடத்தி வருகிறார். இந்த கிளினிக்கில் சுற்றுவட்டார கிராம பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் மருத்துவ சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று 12/9/2025 வெள்ளிக்கிழமை மாலை சுமார் 3:30 மணியளவில் அடைக்கலப்பட்டணம் வேதம்புதூர் கிழக்கு தெருவைச் சேர்ந்த மாரிமுத்து என்கிற செல்லக்குட்டி என்பவரின் மனைவி சுப்பம்மாள் வயது 55 என்ற பெண்மணி கடந்த சில நாட்களாக இடது காலில் சிறிய புண் காயம் ஏற்பட்டு கால் வீக்கம் அடைந்த நிலையில் சிகிச்சை பெற வந்துள்ளார். மேலும் அவருக்கு கடுமையான வயிற்றுப்போக்கு தொடர்ச்சியாக இருந்த நிலையில் மிகுந்த உடல் சோர்வும் கால்வலியாலும் அவதிப்பட்டு வந்த நிலையில் சுப்பம்மாளின் மகள் பிரியங்கா தனது அம்மாவை அருகில் இருக்கும் GPS clinic நடத்தி வரும் மருத்துவர் சரவணகுமாரிடம் சிகிச்சைக்காக அழைத்து சென்றுள்ளார். அங்கு சுப்பம்மாளுக்கு மருத்துவர் சரவணகுமார் சிகிச்சை மேற்கொண்டுள்ளார். சுப்பம்மாளுக்கு ஏற்கனவே இரத்த அழுத்த குறைபாடு இருந்துள்ளது. அதற்குரிய மருந்து மாத்திரைகள் ஏற்கனவே சுப்பம்மாள் தொடர்ச்சியாக எடுத்து வந்துள்ளார். இந்நிலையில் அவரின் இடது கால் வீக்கம் அடைந்து வலியால் துடித்து அவதிப்பட்டு வந்ததை அறிந்த மருத்துவர் சரவணகுமார் உங்களின் தாயார் இறந்துவிட்டார் என்ற தகவலை கூறி உடனடியாக இறந்தவரின் உடலை வீட்டுக்கு எடுத்துச் செல்லுமாறு வற்புறுத்தி பதட்டத்தோடு கூறியுள்ளார். தன் தாய் காலில் ஏற்பட்ட சிறிய புண் காயத்தினால் கால் வீக்கத்திற்கு சிகிச்சைக்கு அழைத்து வந்து மருத்துவரின் அறுவை சிகிச்சையால் தாய் உயிரிழந்ததை அறிந்து அதிர்ச்சியில் கண்ணீர் விட்டு கதறி துடித்து தனது குடும்பத்தார் மற்றும் உறவினர்களுக்கு போன் மூலம் தகவல் கூறிய நிலையில் இறந்தவரின் உறவினர்கள் மற்றும் அப்பகுதியை சார்ந்த ஆதித்தமிழர் கட்சியின் தென்காசி தெற்கு மாவட்ட செயலாளர் பொதிகை ஆதவன் மற்றும் ஆதித்தமிழர் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் அதிக அளவில் கிளினிக் முன்பு திரண்டு தவறான சிகிச்சை செய்து உயிரிழப்புக்கு காரணமாக இருந்த மருத்துவர் சரவணகுமாரை கைது செய்து வழக்கு பதிய வேண்டும், அவர் நடத்தி வரும் GPS கிளினிக்கை பூட்டி சீல் வைக்க வேண்டும் என கூறி கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் மக்கள் கூட்டம் அதிக அளவில் கூடியதால் பரபரப்பான பதட்டமான சூழல் ஏற்பட்டது. இறந்த சுப்பம்மாளுக்கு 5 பெண் பிள்ளைகள் மற்றும் ஒரு ஆண் பிள்ளை. 3 பெண் பிள்ளைகளுக்கு ஏற்கனவே திருமணமாகிவிட்டது. ஒரு பெண் ஒரு ஆண் பிள்ளைகளுக்கு இன்னும் திருமணம் ஆகவில்லை. இவர்களின் தந்தை மாரிமுத்து ஏற்கனவே சில மாதங்களுக்கு முன் இறந்துவிட்டதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே தந்தையை இழந்த நிலையில் தாயாரின் ஆதரவு அரவணைப்பில் வாழ்ந்து வந்த திருமணமாகாத 2 பிள்ளைகள் தாயையும் இழந்து எவ்வித ஆதரவுமின்றி நிர்கதியாக பரிதவிக்கும் நிலையை கண்ட குடும்பத்தினர்கள் உறவினர்கள் கதறி அழுது துடித்தது காண்போரை கண்கலங்கச் செய்தது. நடந்த சம்பவத்தை ஆதி தமிழர் கட்சி நிர்வாகி பொதிகை ஆதவன் மூலம் பாவூர்சத்திரம் காவல் நிலைய போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்ட நிலையில் அங்கு விரைந்து வந்த பாவூர்சத்திரம் காவல் நிலைய ஆய்வாளர் ஹரிஹரன் அவர்கள் இறந்தவரின் உறவினர் மற்றும் ஆதித்தமிழர் கட்சி நிர்வாகிகளிடம் நடந்தவற்றை கேட்டறிந்து விசாரணை மேற்கொண்டார். சிறிது நேரத்தில் தென்காசி மாவட்ட குற்ற ஆவண காப்பக துணை கண்காணிப்பாளர் பாஸ்கரபாபு அவர்கள் மற்றும் தென்காசி உட்கோட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் தமிழியன் ஆகியோர் சம்பவ இடத்திற்கு நேரில் வந்து அங்கு கூடியிருந்த உறவினர்கள், ஆதித்தமிழர் கட்சி நிர்வாகிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தி காவல்துறை தரப்பில் உரிய விசாரணை நடத்தி நியாயமான முறையில் தகுந்த நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்து உயிரிழந்த மூதாட்டி சுப்பம்மாளின் உடலை கிளினிக்கில் இருந்து மீட்டு பாளையங்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு உடற்கூறு ஆய்வுக்காக அனுப்பி வைத்து அங்கு கூடியிருந்தவர்களை கலைந்து போகுமாறு அறிவுறுத்தினார். இச்சம்பவம் அப்பகுதி முழுவதும் காட்டுத்தீ போல் பரவியதால் அடைக்கலப்பட்டணம் நெல்லை தென்காசி தேசிய நெடுஞ்சாலையில் அதிகளவில் பொதுமக்கள் கூட்டம் கூடியதால் சிறிது நேரம் பரபரப்பான சூழ்நிலை காணப்பட்டது. சத்தியமித்திரன் செய்திக்காக தென்காசி மாவட்ட செய்தியாளர் திருமுருகன்.
இன்றைய தினம் 12/9/2025 சுமார் மாலை 3:35 மணி அளவில் நமது ஆதித்தமிழர் கட்சியின் கீழப்பாவூர் ஒன்றிய செயலாளர் தம்பி KS மணி அவருடைய தாயார் உடல்நிலை சரியில்லாத இருந்த காரணத்தினால் அடைக்கலப்பட்டினத்தில் உள்ள கிளினிக் GPS என்ற கிளினிக்கிலே அவரை வந்து 3:30 மணிக்கு அவருடைய சகோதரியும் அவரும் சேர்த்துள்ளனர். அங்கே இருக்கிற மருத்துவர் அவர்களை செக்கப் என்ற பெயரிலே அவசர அவசரமாக செக்கப் பண்ணி செய்து அந்த அவர்களுடைய உடலில் இருக்கிற பிரச்சனையை எதுவுமே கண்டுகொள்ளாமல் அவசரமாக அந்த தாயாருக்கு அவர் காலில் உள்ள புண்ணு, அந்த காலில் இருக்கிற அந்த புண்ணு சம்பந்தமாக ஆபரேஷன் உடனே அவருடைய ஆபரேஷன் பண்ணி அரை மணி நேரத்தில், அந்த ஆபரேஷன் பண்ணி அரை மணி நேரத்தில் அவருடைய உயிர் போயிருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு சாதாரண ஒரு கிளினிக்ல அந்த அதுவும் இந்த எந்த ஒரு முதலுதவி சிகிச்சைக்குள்ள உபகரணம் எதுவுமே கிடையாது. ஆனா அந்த இடத்துல இந்த ஆபரேஷன் அவர் அவசர அவசரமா பண்ணியிருக்காரு. ரெண்டாவது இன்னொரு பிரச்சனை என்ன காரணம் அப்படின்னா, அவருடைய உடம்பை செக்அப் பண்ணி அந்த பாடி எல்லாமே அவங்களுடைய எல்லாம் செக்அப் பண்ணி பிரஷர் மற்ற எல்லாமே செக்அப் பண்ணி பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து 5.5 தான் பல்ஸ் இருந்திருக்கு. ஒரு சாதாரணமா ஒரு ஆபரேஷன் பண்ணாலோ வேற ஏதாவது பண்ணணும் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து 9.10 இருந்தா மட்டும்தான் அந்த ஆபரேஷன் பண்ண முடியும். ஆனா ஒரு மாட்டை, ஒரு ஆடு மாடை ஆபரேஷன் பண்ணது போல எந்த ஒரு அவங்களுடைய குடும்பத்துக்காரர்களுக்கு எந்த ஒரு விவரமும் தெரியாது. அவங்ககிட்ட விவரம் தெரியாதவங்க கிட்ட எதுவுமே பதில் சொல்லாம இவங்க வந்து ஆபரேஷன் பண்ணிட்டாங்க. ஆபரேஷன் பண்ணி ஒரு உயிர் போய்விட்டது. அந்த உயிருக்கு அந்த GPS மருத்துவமனை நிர்வாகி, மருத்துவமனை அந்த டாக்டர் சரவணகுமார் மீது சட்டப்படி அவர் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும். வழக்கு பதிவு செய்வது மட்டும் இல்லாமல் அந்த GPS மருத்துவமனையை சீல் வைக்க.